பாராட்டு உனக்கு மகிழ்ச்சி தரும், ஆனா வளர்ச்சி தருவது விமர்சனமே. நம்மை அதிகம் தடுமாற வைக்கிற விஷயம் என்ன தெரியுமா? நம்மை பற்றி இனிமையாக சொல்லும் வார்த்தைகள். அது நம்மை கெடுக்கும். உண்மையை சொன்னா கொஞ்சம் குத்தும், காயப்படுத்தும். அந்த விமர்சனமே நம்மை வளர்ச்சி பாதைக்கு அழைத்து செல்லும். இதை யோசிச்சு பார். வின்ஸ்டன் சர்ச்சில் ஒரு முறை சொன்னார், விமர்சனம் உனக்கு பிடிக்காததாக இருக்கலாம், ஆனாலும் அது அவசியமானது. அது மனித உடம்பின் வலியைப் போலவே செயல்படுகிறது. அது எங்கோ ஏதோ தவறாக இருக்கிறது என்பதை எச்சரிக்கிறது. சக்தி வாய்ந்த வார்த்தைகள் இல்லையா? உனக்குள் இருக்கும் அந்த சின்ன குரலும் வெளியுலகமும் உனக்கு எங்கே நீ முன்னேற முடியும் என்று காட்டிக்கொண்டே இருக்கலாம். அதை பார்த்து ஓடாதே. யாராவது உன் குறைகளை எடுத்துச் சொன்னால் உன்னை சுற்றி சுவர் எழுப்பாதே. அதற்கு பதிலா ஒரு நிமிஷம் நிதானமாக நின்று காது கொடுத்து கேள். எது உண்மையாக தோன்றுகிறதோ அதை ஏற்றுக்கொள். எது உண்மையாக தோன்றவில்லையோ அதை விட்டுவிடு. ஏனென்றால் உண்மையிலேயே வலிமையானவர்கள் எப்போதும் சரியானவர்கள் என்று சொல்லப்பட்டவர்கள் அல்ல. அந்த சங்கடமான வார்த்தைகளை எடுத்துக்கொண்டு அவற்றை தங்கள் சொந்த பலமாக மாற்ற கற்றுக்கொண்டவர்கள். எனவே உன்னை சற்று சங்கடப்படுத்தும் விஷயங்களை கேட்டால் உலகம் உன்னை வீழ்த்த முயற்சிப்பதாக அதை பார்க்காதே. பிரபஞ்சம் உன்னை வடிவமைப்பதாகவும் நீ வாழக்கூடிய நம்ப முடியாத வாழ்க்கைக்கு தயாராக்குவதாகவும் பாரு.
லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.